அனைவருக்கும் வணக்கம். திமுக அதிமுக அரசுகள் வெளியிடாத மர்மம், வெளியான பத்திரிகை செய்தி. ஸோ இந்த தலைப்பில் தான் நியூஸ் வந்து வெளியாகிருக்கு, பத்திரிகை செய்தி வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுக அதிமுக அரசுகள் வெளியிடாத மர்மம், அரசு ஊழியர் ஆசிரியர்களின் பழைய பென்ஷன் கோரிக்கை வல்லுநர் குழு அறிக்கை சமர்ப்பித்து 6 ஆண்டுகள் நிறைவு. செய்தி முழுமையாக பார்க்கலாம் வாங்க. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பல கட்டமாக தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த கோரிக்கைக்காக நியமிக்கப்பட்ட வல்லுநர் குழு அறிக்கை சமர்ப்பித்து 6 ஆண்டுகள் ஆகியும் அதை வெளியிடாமல் அதிமுக திமுக அரசுகள் மர்மமாக வைத்துள்ளதால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அதிருப்தி அடைந்துள்ளன. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டம் 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் அமுல்படுத்தப்பட்டது. பழைய பென்ஷன் திட்டத்தில் ஓய்வு பெறுபவர்களுக்கு மாதாந்திர பென்ஷன், குடும்ப பென்ஷன் வழங்கப்படும். ஓய்வுக்கால பணப்பலன்களாக கிராஜுவிட்டி வழங்கப்படும். ஆனால் புதிய பென்ஷன் திட்டத்தில் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு சம்பளத்தில் 10% சிபிஎஸ் நிதியாக பிடிக்கப்படும். அதற்கு இணையாக தமிழக அரசு 10% தங்கள் பங்களிப்பாக சிபிஎஸ் நிதியில் செலுத்தும். ஓய்வுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட தொகை மட்டும் கிடைக்கும். கிராஜுவிட்டி, மாதாந்திர பென்ஷன், குடும்ப பென்ஷன் வழங்கப்படுவதில்லை. எனவே புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று 20 ஆண்டுகளாக பல்வேறு நிலையில் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி 2016 சட்டசபை தேர்தலுக்கு முன்பு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தன. அவர்களுடன் அப்போதைய அதிமுக அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. தொடர்ந்து புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்திய கூறுகளை ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சாந்தஷீலா நாயர் தலைமையில் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா வல்லுநர் குழு அமைத்தார். இதற்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வரவேற்பு கிடைத்தது. அந்த குழுவுக்கு பல முறை கால நீட்டிப்பு வழங்கப்பட்டது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சாந்தஷீலா நாயருக்கு பதிலாக TS Sridhar நியமிக்கப்பட்டார். இந்த குழு அரசு ஊழியர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளிடம் நடத்திய ஆலோசனைக்கு பிறகு 2018 நவம்பர் 2025 அப்போதைய முதல்வர் பழனிசாமியிடம் அறிக்கையை சமர்ப்பித்திருந்தது. அந்த அறிக்கை பொதுவெளியிலேயோ சட்டசபையிலோ வெளியிடப்படவில்லை. அந்த அறிக்கை என்ன சொல்லப்பட்டிருந்தது என்பது மர்மமாகவே இருக்கிறது. இதையடுத்து 3 ஆண்டுகள் அமைதியாக இருந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் 2019 லோக்சபா தேர்தலின் போது ஜாக்டோ ஜியோ சார்பில் போராட்டத்தை தீவிரப்படுத்தின. இது தொடர்பாக ஹைகோர்ட் கிளையில் வழக்கு விசாரணையில் இருந்தது. அப்போது வல்லுநர் குழு அறிக்கையை தமிழக அரசு ஹைகோர்ட் கிளையில் தாக்கல் செய்தது. அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் 2021 சட்டசபை தேர்தலின் போது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி போராட்டத்தை வலுப்படுத்தினர். திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டம் உட்பட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார். திமுக தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதி தரப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் கடந்தும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. வல்லுநர் குழு அறிக்கையும் 6 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் வந்து வெளியாகிருக்கு. நன்றி.